வணக்கம். இன்று நாம் சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். vijay sir அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். vijay sir அவர்கள் இரண்டாயிரத்தில் இருந்து என்ன படம் நடித்தார் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். போன பதிவில் இரண்டாயிரம் வரை என்ன நடித்திருந்தார் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். இப்பொழுது இரண்டாயிரம் வருடத்திற்கு பிறகு என்ன படம் நடித்தார் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இரண்டாயிரமாம் ஆண்டு நெஞ்சினிலே என்ற திரைப்படமும் மின்சார கண்ணா என்ற திரைப்படமும் நடித்தார். இரண்டாயிரமாம் ஆண்டில் இவர் கண்ணுக்குள் நிலவு, குஷி, பிரியமானவளே ஆகிய திரைப்படங்கள் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ஃப்ரெண்ட்ஸ் என்ற திரைப்படம் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி இரண்டில் தமிழன் என்ற திரைப்படம் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி இரண்டில் பகவதி என்ற திரைப்படமும், இரண்டாயிரத்தி மூன்றில் வசீகரா என்ற திரைப்படமும், புதிய கீதை என்ற திரைப்படமும் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் திருமலை என்ற திரைப்படம் ஜோதிகாவுடன் நடித்திருந்தார். அதே வருடத்தில் திருமலை என்ற திரைப்படமும் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி இரண்டில் உதயா என்ற திரைப்படமும், இரண்டாயிரத்தி நான்கில் கில்லி என்ற திரைப்படமும் நடித்திருந்தார். இந்த கில்லி என்ற திரைப்படம் பெரிய வெற்றியை கொடுத்தது. இத்திரைப்படம் திரை அரங்குகளில் இருநூறு நாட்கள் ஓடியது என்று தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இத்திரைப்படத்தில் திரிஷா, பிரகாஷ்ராஜ் அவர்கள் நடித்திருப்பார்கள். இத்திரைப்படம் ஐநூறு கோடிக்கும் அதிக வசூல் செய்த திரைப்படம் என்று கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஐந்தில் பேரரசு, திருப்பாச்சி, சுக்கிரன் போன்ற படத்தில் இவர் நடித்திருந்தார். சர்ச்சின் என்ற திரைப்படமும் வெளியானது. சிவகாசி என்ற திரைப்படமும் வெளியானது. இரண்டாயிரத்தி ஆறு ஏழில் போக்கிரி என்ற திரைப்படமும் வெளியானது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிற்கு பிறகு பரதன் இயக்கத்தில் அழகிய தமிழ்மகன் என்ற திரைப்படம் நடித்திருந்தார். வில்லனாகவும் கதாநாயகனாகவும் இரட்டை பாத்திரங்களில் இவர் நடித்திருந்தார். இப்படம் அதிகப்படியான வசூலையும் செய்தது, அதிகப்படியான வெற்றியும் தந்தது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு vijay டிவி விருது விழாவில் மக்களின் விருப்பமான சூப்பர் ஸ்டார் என்ற விருதுடன் vijay கௌரவப்படுத்தவும் பட்டார். இரண்டாயிரத்தி எட்டில் இவர் மீண்டும் தரணி இயக்கத்தில் குருவி படத்தில் நடித்தார். இத்திரைப்படம் இரண்டாயிரத்தி ஒன்பதில் மீண்டும் பிரபுதேவாவின் இயக்கத்தில் வில்லு படமும் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வேட்டைக்காரன் என்ற திரைப்படமும் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிக வசூல் செய்த திரைப்படத்தில் இத்திரைப்படமும் ஒன்றாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தில் இவர் சுரா என்ற திரைப்படம் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினொன்றில் காவலன் என்ற படமும், இரண்டாயிரத்தி பதினொன்றில் வேலாயுதம் என்ற படமும் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினொன்னில் ஃப்ரெண்ட்ஸ் என்ற திரைப்படமும் நடித்திருந்தார். இதில் நண்பன் கதாபாத்திரத்தில் vijay sir அவர்கள் அவ்வளவு அழகாக நடித்து அனைவர் மனதிலும் இடத்தை பிடித்தவராகவே இருக்கிறார். இரண்டாயிரத்தி பன்னெண்டில் அதிக வசூல் செய்த படத்தில் இப்படமும் ஒன்றாக இருக்கிறது. நண்பன் திரைப்படம் இரண்டாயிரத்தி பன்னெண்டில் அதிக வெற்றி பெற்ற திரைப்படமாகவே இருக்கிறது. நூறு நாட்களுக்கும் மேல் ஓடியது. பின்னர் இரண்டாயிரத்தி பன்னெண்டில் துப்பாக்கி என்ற திரைப்படம் நூறு கோடிக்கும் மேல் வசூல் செய்ததாக கூறப்படுகிறது. நூத்தி எண்பது கோடிக்கும் மேலாக வசூல் செய்த திரைப்படமாக துப்பாக்கியை கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தலைவா என்ற திரைப்படம் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு புலி என்ற திரைப்படம் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தில் அட்லியின் இயக்கத்தில் தெறி என்ற படமும் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அதிக வசூல் செய்த படமாகவும் இது மாறியது. நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடிக்கும் அதிகப்படியான வசூல் செய்த இரண்டாவது படமாக இப்படம் மாறியது. இரண்டாயிரத்தி பதினேழில் பைரவா என்ற திரைப்படம் அதிகப்படியான வெற்றியை கொடுத்தது. இருநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல் இப்படம் வசூல் செய்தது. இன்று நாம் இந்த பதிவில் விஜய் சாரை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.